அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை பார்த்து கொண்டிருக்கிற எண்ணற்ற சப்ஸ்கிரைபர் மற்றும் வியூவர்ஸுக்கு மட்டுமில்லை இந்த வீடியோ, நம்ம சேனலை மறைமுகமாக பார்த்துட்டு இருக்கிற எண்ணற்ற அரசு அலுவலர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உண்மையிலே அவர்களுடைய மனசாட்சிப்படி அவங்க சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் நல்ல விஷயந்தான் பண்ணுறீங்க, நாங்கள் பாராட்டுறோம்னு சொல்லுவாங்க. எண்ணற்ற நபர்கள் நமக்கு பின்னாடி இருந்து நம்மளை வந்து ஊக்கப்படுத்துகிற எத்தனையோ அரசு அலுவலர்லாம் பார்த்துருக்கேன். ஸோ நேர்மையாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற எண்ணற்ற அலுவலர்கள் இங்கே இருக்காங்க. உண்மையிலே அவங்களெல்லாம் நம்ம மனதார பாராட்டுகிறோம். தப்பு செய்கிறவங்களுக்கு தான் நம்ம சேனலை பார்த்து இவன் காட்டி கொடுத்துறானே அப்படிங்கிற கோபம் மீது வந்து அவங்களுக்கு இருக்குது, லஞ்சம் வாங்க விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை நம்ம இருக்குது. மற்றபடி நல்லது நினைக்கக்கூடிய, நம் தேசம் வல்லரசாகணும், நம்ம தேசம் வந்து உண்மையிலே ஊழல் இல்லாத தேசம் கட்டமைப்பாக உருவாகணும், நல்ல ஜென்ரேஷன் உருவாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அரசு அலுவலர்களை கண்டிப்பாக நம்மளை பிடிக்கும். ஸோ அப்படி பார்க்கக்கூடிய அலுவலர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ வந்து நம்ம பதிவிடுகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கோவையில் சம்பவம் நடந்திருந்தது. என்னென்னா, இந்த கூட்டுறவுத்துறை சார்பில் ஒரு நிலம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது வந்து அவங்களுக்குன்னு ஒரு குடியிருப்பு அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு ஒதுக்கீடு செய்து அதில் மனை பிரிவுகள் வந்து ஒதுக்கீடு செய்து கட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் கொஞ்சம் குளறுபடிகள், பொது இடத்தையும் வந்து சேர்த்து விற்றுட்டாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அது தொடர்பாக பார்த்திங்கன்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த திரு RTI captain Thiagarajan அவங்க ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் பேசியிருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம அதை குறித்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 22,000க்கு மேலே வியூஸ் வந்து அந்த வீடியோ போயிருந்துச்சு. நிறைய நபர்கள் வந்து ஃபோன் பண்ணி நிறைய விசாரித்தாங்க, இந்த மாதிரிலாம் குளறுபடி நடந்துச்சு அப்படின்னு. உண்மையிலே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலே அந்த உரையாடல் போயிட்டு இருந்தது. ஸோ நீங்கள் அந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும், இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கா அந்த ஸ்கீமில் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கு முதல் தாரேன், பாருங்கள். அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நம்ம வந்து பேசுகிறேன் இன்றைக்கி. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நாங்கள் கிராமப்புறத்தில் இருக்கேன்னு வைங்களேன். இப்போ எனக்கு வந்து பட்டா வேணும் அப்படின்னா பத்திரப்பதிவு பண்ணி வச்சுருப்பேன். அந்த பத்திரப்பதிவை நான் ஆன்லைன்லேயே வந்து பத்திர செராக்ஸு, ஈசி நகல் எல்லாத்தையுமே வந்து நான் ஸ்கேன் பண்ணி நான் அப்லோட் பண்ணி பட்டாவுக்கு அப்ளை பண்ணும்போது, பட்டாவுக்கு வந்து உட்பிரிவற்ற நிலம் அப்படின்னா விஓவுக்கு வரும். விஓ பார்த்துட்டு ஓகே இந்த கரெக்டாக ரிஜிஸ்டர் பத்திரம் தான் அப்படின்னு பார்த்துட்டு அவர் மண்டல துணை வட்டாட்சியருக்கு வந்து அதை ஃபார்வர்ட் பண்ணுவார். அதே மாதிரி உட்பிரிவு உள்ள நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வேருக்கு போகும். அவர் வந்து ஒரு அளந்து பார்த்துட்டு ஓகே உட்பிரிவுனா அவங்க பண்ணிவிட்டு அவங்க லாகின் ஐடியிலேருந்து அவங்க மேல் அதிகாரிக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இதான் விதிமுறை. இப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்ட பத்திரம், அந்த பத்திரத்தை வந்து பின்னொரு நாள், அதாவது என்ன ஆகிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆன்லைன் பட்டா பரிவர்த்தனை வந்ததுக்கப்புறம் அந்த ரத்து செய்த பத்திரத்தை பட்டாவுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, பட்டா கேட்டு. ஸோ பட்டா கொடுக்கக்கூடாது முறைப்படி, அது தவறு. ஏன்னா நீதிமன்றமே அதை ரத்து பண்ணியிருக்கு அப்படிங்கிற போது அதை முதல்ல பட்டா கேட்டு விண்ணப்பிச்சது தவறு, குற்றம். இருந்தாலும் அதை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பத்திரத்தை வைத்து பட்டாவுக்கு அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணோடனே இப்போ விஓ இருக்கார் அப்படின்னா விஓவுக்கு அந்த ரிக்வஸ்ட் வரும் இல்லையா? அந்த பொசிஷனில் அது என்ன உள்ள நிலம் அப்படிங்கிற போகுது, அதை அளந்து வந்து அதை பட்டா கொடுக்கணும் அப்படின்னா அது சர்வேரோட லாகின் ஐடிக்கு போகுதுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஒரு சர்வேயர் வந்து என்ன பண்ணிடுறாருன்னா, அங்கே நீண்ட நாளாக பணி செஞ்சுட்டு இருந்த சர்வேயர் அவர் வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாரு. அவர் வச்சுருந்த ஐடி பாஸ்வேர்டை யாரோ மர்ம நபர்கள் பயன்படுத்தி இந்த பத்திரத்துக்கு பட்டாவுக்கு ரிக்வஸ்ட்டை மேல் இடத்துக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. இப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பேசியிருந்தோம். அது தொடர்பாக சைபர் கிரைமில் வந்து குற்றம் பதிவாகிருக்குது. யார் அந்த மர்ம நபர்கள், இன்னொருத்தருடைய உயர் அலுவலருடைய ஐடியை பயன்படுத்தி இந்த மாதிரி பட்டாவுக்கு ரிக்வஸ்ட் கொடுத்து அதுலேயும் பார்த்திங்கன்னா மேலதிகாரி அந்த பட்டாவை அக்செப்டும் பண்ணிட்டாங்க. அக்செப்டும் பண்ண உடனே அந்த பட்டா வந்து போய் இதை முறையற்றது, நீதிமன்றம் வந்து பத்திரத்தை ரத்து பண்ணிருக்கும்போது எப்படி பட்டா கொடுத்தீங்க கேள்வி எழுப்பும்போது அந்த பட்டாவை அதையும் ரத்து பண்ணிட்டார். இந்த சம்பவம்லாம் தொடர்ச்சியாக நடந்துச்சு. ஆனால் இங்கே ஒரு விழிப்புணர்வு நம்ம செய்ய வேண்டிய என்ன தேவை இருக்குன்னா, பணத்திற்காக ஆசைப்பட்டு இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போன வேறொருடைய அலுவலருடைய ஐடியை பயன்படுத்தி இவங்க வந்து மேலிடத்துக்கு அந்த பட்டாவுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு பட்டாவுக்கு வந்து ரிக்வஸ்ட்டை வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய குற்ற செயல். இதிலிருந்து நம்ம அரசு அலுவலராக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் உயர் பதவி பெற்று வேறு இடத்துக்கு போவீங்க, அப்படி இல்லைன்னா அதே பதவிக்கு வேறு அலுவலகம் ட்ரான்ஸ்ஃபர் ஆவீங்க. அப்படி போகும்போது உங்களுக்கு அரசு கொடுத்த அந்த கணினி லேப்டாப்பு, சிஸ்டம் இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த அலுவலகத்தில் விட்டுட்டு தான் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அலுவலகத்துக்கு போவீங்க. அப்படி போகும்போது உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்டை நீங்கள் சைன் அவுட் பண்ணிவிட்டு போகணும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஏன்னா இது போன்ற முறைகேடு ஒருவேளை அந்த அலுவலர் சைன் அவுட் பண்ணாமல் வச்சுட்டு போயிருந்தால் அந்த கணினியை வந்து இன்னொருத்தர் இயக்கும்போது, இப்போ நம்ம மொபைல்லே பார்ப்போம். மொபைலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தர் 5-6 மெயில் ஐடி கண்டிப்பாக வச்சுருப்போம். அப்படி வச்சுருக்கும்போது நம்ம ஒரு தடவை லாகின் பண்ணி வச்சுட்டா போதும். நம்ம மெயில் ஐடி பாஸ்வேர்டு போட்டு தான் நம்ம ஓப்பன் பண்ண அவசியம் கிடையாது. நம்ம போனோம்னா டக்குன்னு அந்த மெயிலுக்குள்ளே உள்ளே போயிடலாம். ஸோ இப்போ அதே மொபைலை என் நண்பர் கைக்கு போகுது அப்படிங்கிற போது அவர் மறுபடியும் ஐடி பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போகணுங்கள, என்னோட மெயில் ஐடியை பாஸ்வேர்டு அப்படியே அவரை கண்டினியூ பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்ல. இந்த மாதிரி தான் வந்து இந்த சிஸ்டமும் லாக் அவுட் பண்ணாமல் வச்சுருந்தா கண்டிப்பாக அந்த ஐடி அப்படியே அதில் இருக்கும். அவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு அதை பயன்படுத்தி விட்ருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. ஆகவே அரசு அலுவலர் இருக்கக்கூடிய எண்ணற்ற நண்பர்கள் இதில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து இந்த குற்ற சம்பவம் இது போல் கோயம்புத்தூர் நடந்திருக்கு, அது யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேற்று ஒரு செய்தியில் வெளியே வந்துருச்சு. முந்தா நாள் வந்து அவங்க கைது பண்ணியிருக்காங்க, 2 நபர்களை கைது பண்ணியிருக்காங்க. அந்த வேலையை வந்து அந்த 2 நபர்கள் பண்ணியிருக்காங்க. அந்த 2 நபர்களை கைது பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தரோட ஐடியை வந்து பயன்படுத்தி எப்படி ஒரு அலுவலோட ஐடியை பயன்படுத்தி நீ வந்து அதை பண்ணலாம்னு சொல்லி சைபர் கிரைம்லேருந்து வந்து அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய இஷ்யூ பாருங்கள். நீதிமன்றம் பட்டா கொடுக்கக்கூடாது, இந்த பத்திரமே செல்லாதுன்னு ரத்து பண்ணுது. அந்த பத்திரத்தை பட்டா கொடுக்க சொல்லி அப்ளை பண்ணுறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்ட அலுவலர் அக்செப்ட் பண்ணாமல் இன்னொரு அலுவலர் வந்து அதை மேலதிகாரிக்கு அனுப்பி வைக்கிறார் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய இது இருக்குது பாருங்கள். என்ன சொல்கிறது, அஜாக்கிரதை பாருங்கள். அந்த வேலை மீது எவ்வளோ பெரிய அஜாக்கிரதை, யார் என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பு தான் உங்கள்கிட்ட இருக்குது. முந்தைய காலகட்டம் மாதிரி இல்லை. ஒரு 5-10 வருடங்களுக்கு முன்பதெல்லாம் அரசு அலுவலகத்தில் என்ன நடந்தாலும் யாரும் கவனிக்க மாட்டாங்க, கண்டுகொள்றதுக்கு ஆட்கள் இல்லை. இன்றைக்கி அப்படி இல்லை. கடந்த 5 வருடமாக நெருப்பாக தீயாக இளைஞர்கள் களமிறங்கி பல விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வேலைகளை தான் நம்மளும் பண்ணிகிட்டு இருக்கோம். இது நம்மளோட நோக்கம் என்னென்னா, ஒவ்வொரு அரசு அலுவலகத்தை தண்டிக்கணும், அலுவலர்களை தண்டிக்கணும், அரசியல்வாதிகளை தண்டிக்கணும், இதெல்லாம் இல்லவே இல்லை. எல்லா மக்களுக்கும் அரசு ஒதுக்கீடு செய்கிற நிதிகள், அரசால் கொண்டு வரப்படுகிற திட்டங்கள் சரியான பயனாளிகளுக்கு சரியாக போய் செஞ்சுச்சுன்னா பிரச்சனையே இல்லை. நம்ம அதான் நினைக்கிறோம். ஒரு பொதுநலவாதியோட சிந்தனை என்ன அப்படின்னா, இங்கு எல்லா மக்களும் சமமாக சமத்துவமாக வாழணும், அவ்வளோதான். ஏழை பணக்காரன் இல்லாமல் அவனுக்கு கிடைக்க, ஏழையாக இருந்தால் அவனுக்கு வரக்கூடிய திட்டத்தை எவனோ ஒருத்தன் வாங்கிட்டு போயிடக்கூடாது. அவனுக்கு கொடுப்பதற்கு லஞ்சம் வாங்கிட்டு அந்த திட்டத்தை அவனுக்கு பண்ணி கொடுத்துடக்கூடாது. பொதுமக்களையும் நம்ம வந்து கண்டிக்கிறோம், அரசு அலுவலர்களையும் நம்ம கண்டிக்கிறோம். ஸோ இதுதான் நம்மளுடைய நோக்கமே தவிர மற்றபடி எந்த உள்நோக்கமும் நமக்கு கிடையாதாகவே எண்ணற்ற உறவுகளுக்கு இது ஒரு விழிப்புணர்வு செய்தி தான். என்னென்னா, உங்கள் மொபைலை வந்து நீங்கள் யார்கிட்டாவது விற்பீங்க, அப்படியே பாஸ்வேர்டை மெயில் ஐடியோடு நீங்கள் விற்றுறாதீங்க, அதெல்லாம் ரீசெட் அடிச்சுட்டு கொடுங்க. அதே மாதிரி லேப்டாப் விற்பீங்க, உங்கள் சிஸ்டம் விற்பீங்க, இந்த மாதிரி இருந்ததுன்னா அதே மாதிரி நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இன்னொரு கம்பெனிக்கு போவீங்க. அப்படிங்கிற போது உண்மையிலே நீங்கள் பர்சனல் உங்களுடைய இமெயில் எல்லாம் போட்டு நீங்கள் லாக் பண்ணி உங்கள் சிஸ்டத்தை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது. அதெல்லாம் வந்து சைன் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் போகணும். உங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாகத்தான் இந்த தகவல் பகிர்ந்திருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனால் எல்லாருமே விழிப்போடு இருப்போம், நல்ல விஷயங்களை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், சேர்ந்து ஒன்றாக இந்த சமுதாயத்தை மாற்றுவோம். நன்றி உறவுகளே.